நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கும் வாழும் ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்திற்கான கிரகநிலை பார்ப்போம். ராசியிலே கேது பகவான், ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதன், ஆறாம் இடத்தில் சனி பகவான், ஏழாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைய போறார், பத்தாம் இடத்தில் செவ்வாய். உங்க ராசியிலே கேது பகவான் இருக்கார். இப்ப லாஸ்ட் ஒரு ஒன் இயரா பாத்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் விரக்தியின் உச்சகட்டத்துல இருக்கீங்க. வாழ்க்கையில ஏண்டா வாழ்றோம், எதை செஞ்சாலும் ஒரு பிரச்சனை வருது, எதை செஞ்சாலும் ஒரு தடை வருது, எதை செஞ்சாலும் ஒரு தாமதமாகுதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். அவங்களுக்கு இந்த மாசத்துல இருந்து நிறைய சேஞ்சஸ் வரக்கூடிய ஒரு முக்கியமான மாதமா இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசியாதிபதி புத பகவான் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்க போறாரு. அப்ப நீங்க செய்த தெய்வ வழிபாடு, நீங்க செய்த நல்ல விஷயங்கள் இதுக்கப்புறம் உங்களை காப்பாற்ற போகுது. வரக்கூடிய மாதத்துல இருந்து பயங்கர சேஞ்சஸ் இருக்கும். பிப்ரவரி மாதம் எழுதி வச்சுக்கோங்க, யாரெல்லாம் கன்னிராசியோ. உங்களுக்கு வேலை இல்லையா, வேலை கிடைக்கும். வேலையில பிரச்சனை இருக்கா, அது நிவர்த்தி ஆக போகுது. வேலையில ஒரு இடமாற்றத்துடன் பதவி உயர்வு, இடமாற்றத்துடன் கூடிய சம்பள உயர்வு, இதெல்லாம் கிடைக்க போகுது. சார் நான் இடமாற்றமே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஃபேமிலியோட செட்டில் ஆகிட்டேன் அப்படின்னு நினைச்சிங்கன்னா தான் பிரச்சனை. ஏதாவது சான்ஸ் வந்தால் எடுத்துக்குங்க, அது நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக பிப்ரவரி மாதம். அதே போல் தொழிலில் நான் நிறைய பேரை சந்தித்தேன், நிறைய கொட்டேஷன்லாம் கொடுத்தேன், ஆனால் எனக்கு ஆர்டரே வரல, எல்லாமே பெண்டிங்கில் இருக்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நிறைய ஆர்டர்ஸ் வர்றதுக்கான ஒரு ஆரம்ப மாதமாக இருக்க போகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், யாருக்கெல்லாம் கொட்டேஷன் கொடுத்தீங்கன்னா திருப்பி அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசலாம், அவங்கள போய் பார்க்கலாம். அதன் மூலமாக உங்களுடைய லாபம், வளர்ச்சி தொழிலில் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள ஆரம்ப மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே போல ஏழாம் இடத்தில் சுக்கிரன் ராகு. யாரெல்லாம் கன்னி ராசியா இருக்கீங்களோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு இயற்கை. ஏதோ சம்பாதிக்கிறோம், ஏதோ ஒரு ரெண்டு காசு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைப்போம். அந்த ரெண்டு காசு சேர்த்து வைக்கக்கூடிய நேரம் இது அல்ல. நீங்க என்ன நினைப்பீங்க, எதுலையாவது ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம லாபத்தை சம்பாரிச்சிடணும், ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சீட்டு போட்டு நம்ம அதிகமாக சம்பாரிச்சிடணும், இல்லை யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் கொடுத்து பணத்தை சம்பாதிச்சிடணும், இது மாதிரி நினைப்பீங்க. அதில் நஷ்டமடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. முக்கியமாக கன்னிராசி என்பது யாரெல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்த மூணு மாதம் பிரச்சனை தான், பிப்ரவரி மட்டும் கிடையாது, மார்ச் ஏப்ரல் வரைக்கும் பிரச்சனை. கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், பணம் போச்சு, திருப்பி அதை பிடிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணேன்னு சொல்லி ஏமாந்தவர்கள் இந்த கன்னி ராசி என்பர்கள். அதனால் திருப்பி ஏமாறாதீங்க. மூணு மாதம் பிரேக் விட்டுருப்பீங்க, திருப்பி ஆரம்பிக்காதீங்க. ஏன்னா நேரம் சரியில்லை, பிரச்சனைகள் வரும். அதே போல் நீங்கள் இந்த ரம்மி இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களில் பணத்தை போட்டுட்டு நம்ம சம்பாரிச்சிடலாம், ஏன்னா நிறைய இழந்துட்டீங்க, அதில் ஒரு விரக்தியில் இருக்கீங்க, எதை பண்ணால் நம்மளுக்கு பணம் வரும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. தவறான விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. சார் இல்லை சார் ஒரு வீடு வாங்கலாம்னு நினைக்கிறேன், பண்ணுங்க, தப்பு வராது. ஒரு இடம் வாங்கலாம்னு நினைக்கிறேன், பண்ணுங்க, தப்பு வராது. ஆனால் இதை விட்டுட்டு நான் வந்து ஒரு ரூபா போட்டால் ரெண்டு ரூபா வருது, ஒரு லுக்ரேட்டிவான பிஸ்னஸ் ஸ்பெக்குலேட்டிவ் மார்க்கெட்டில் இறங்காதீங்க. நிறைய கன்னிராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்டில் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் தோத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்கிட்ட கன்னிராசியில் பார்த்த ஜாதகங்களை ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஜாதகம் இதில் நஷ்டமானவர்கள். அதே மாதிரி இந்த மாதிரி சூது, இந்த மாதிரி எங்கேயாவது பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு இன்வெஸ்ட் பண்ணி யாராவது பணத்தை வந்து நான் அதிக வட்டி தரேன் இப்படி ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான், இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உடல்நிலை பாதிப்பு வரும். அப்போ நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இடுப்பு சம்பந்தமான பிரச்சனை, பேக் போன் ப்ராப்ளம், வயிறு சம்பந்தமான பிரச்சனை, பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய காலம். முக்கியமாக குழந்தை பேரு பெருக்க இருக்கக்கூடிய குழந்தை பேருக்காக முயற்சி செய்யக்கூடிய பெண்கள் இந்த மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லை ஏதாவது ஒரு குழந்தை அபார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு, கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் கன்னிராசியில் இருக்கக்கூடிய முக்கியமாக மாணவர்கள், மாணவர்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆரம்ப மாதமாக இருக்க போகுது. ஒரு ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய பிரச்சனை, அப்பா அவங்கள டார்ச்சர் பண்ணியிருப்பார், அம்மா டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க, படிக்கலை படிக்கலை மார்க் வரல, மற்றவங்களாம் நல்லா படிக்கிறாங்க நீங்கள் படிக்கலை அப்படின்னு சொல்லி உங்களை டார்ச்சர் பண்ணி எடுத்திருப்பாங்க. அந்த பிரச்சனைகள்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஆரம்ப மாதமாக இருக்க போகுது. ஏன்னா மார்க் எடுக்க போகிறீங்க, நல்லா படிக்க போகிறீங்க, நீங்களே சொல்லுவீங்க, இல்லை இந்த மாதம் நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன், நான் நிறைய படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், இந்த மாதம் நான் சாதிச்சு காட்டுவேன், இந்த மாதம் மார்க் எடுத்து காட்டுவேன்னு சொல்லி நீங்கள் அதற்கான முயற்சிகளை செய்யக்கூடிய முக்கியமான மாதமாக இருக்க போகிறது. அதே போல் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் லாபம்.
அம்மா அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமான சூழ்நிலை உண்டு. அப்போ அம்மா கிட்ட போய் ஏதாவது பணம் கேட்கறது, அப்பா கிட்ட ஏதாவது சொத்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கேட்கறது, இதன் மூலமாக லாபத்தை அடையக்கூடிய அன்பர்கள் கன்னிராசி அன்பர்கள். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். கோச்சாரத்தில் ஒரு கிரகநிலை எப்படி இருக்குது அதை வச்சு பலன் சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல சில பேருக்கு ராகு திசை, சனி திசை, கேது திசை, புதன் திசை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயம் செய்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் உங்கள் நோட்டில் எழுதியிருக்கிற மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன் இருக்காது. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நடத்த போகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்த போகிறோம். நேரடி வகுப்பு கிடையாது. இது ஆன்லைன் வகுப்பு மட்டுமே. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களும் கலந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.